Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். நிறைய பரிகார ஸ்தலங்களை வந்து பற்றி தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு ஸ்தலம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிவஸ்தலம்ங்க. பொதுவாக வந்து ஒரு கோவிலில் வந்து என்ன சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெற்றி கொடுக்கக்கூடிய பல கோவில்கள் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி விளையாட்டில் நீங்கள் வெற்றி பெறணும், உங்கள் குழந்தைங்க விளையாட்டில் தங்கப்பதக்கம் வெல்லணும், பெரிய அளவுக்கு வந்து முன்னேறணும் அப்படின்னா இந்த கோவிலில் உள்ள சிவனையும் அம்பாளையும் வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணி அவங்கள்ட்ட மனசார வேண்டும் போது நிச்சயமாக வெற்றி காண்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டில் மிகப்பெரிய சாதனையாளராக விளங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளும் சிவனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்க. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொட்டையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவில் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு கோடீஸ்வரர் ஆலயம், கைலாசநாதர் ஆலயம்னு வந்து சொல்லுவாங்க. மூலவர் வந்து கோடீஸ்வரர், அப்புறம் கைலாசநாதர். தாயார் வந்து பார்த்திங்கன்னா பந்தாடு நாயகி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. தல விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா வில்வம், ஆமணுக்கு வந்து ஒரு தல விருட்சமாகவும் வில்வம் வந்து தல விருட்சமாகவும் இருக்குது. தீர்த்தம் அமுத கிணறு. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோவில். இந்த கோவிலோட முகவரி அருள்மிகு கோடீஸ்வரர் கைலாசநாதர் திருக்கோவில், கொட்டையூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை 6 மணிலிருந்து முதல் 12 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை 3லேருந்து இரவு 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். கோவிலில் சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களால் வந்து கட்டப்பட்டது. சிவனோட தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயங்களில் இது 44வது தேவார ஸ்தலம். இந்த கோவிலோட வரலாறு என்ன? திரிகர்த்த தேசத்தை ஆண்டவர் வந்து பார்த்திங்கனாக்க சத்தியரதி அப்படிங்கிறவர். இவரோட மகன் சுருசி அப்படிங்கிறவங்க ஒரு சாபத்தோட காரணமாக பிசாசு வடிவம் வந்து பெற்றாராம். இவனோட உருவத்தை கண்டு ஊரே வந்து ரொம்ப பயந்து நடுங்கிச்சான். பிசாசை பார்த்தா யாராவது வந்து பயப்படாமல் இருப்பாங்களா? பிசாச உருவத்தை வந்தோடனே எல்லாருமே பயந்து நடுங்கி ஓடினாங்களாம். தன்னை கண்டாலே ஓடுற மக்களை தன்னோட வசம் மீண்டும் இழுக்க அவன் சிவபெருமானை நோக்கி வந்து வணங்கி தவம் இருந்தான். அவரோட அருளாசின்படி கொட்டையூர் அப்படிங்கிற தலத்துக்கு சென்று வணங்கும்படியும் வந்து கூறினாங்க. அவனும் கொட்டையூருக்கு வந்து இங்குள்ள தீர்த்தத்தில் மூழ்கி, இந்த தீர்த்தம் ஏரண்ட முனிவரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்ன மாதிரி இதை வந்து அமுத கிணறுன்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா நீரில் நீராடி முன்பை விட வனப்பான உருவம் பெற்றான். ஒருத்தன் வந்து ரொம்ப அழகான உருவம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த கிணத்துல நீராடி சிவனை வழிபட்டால் அழகான உருவம் வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இப்போதும் இந்த கிணறு வந்து இங்கே இருக்குது. பல பெண்கள் இந்த கிணற்று நீரை தங்கள் தலையில் தெளித்து அழகிய வடிவம் பெறணும் அப்படின்னு சொல்லி நம்பி வந்து இதை மாதிரி பண்ணுறாங்க. ஒரு சில பேருக்கு வந்து நடிகை ஆகணும்னு ஆசை இருக்கும், ஆக்டிங்கில் வந்து பெருசாக வரணும்னு ஆசை இருக்கும். அதை மாதிரி உள்ளவங்க தன்னை ரொம்ப அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, தன்னோட உருவம் வந்து அழகாக இருக்கணும், வனப்பான உருவமாக கிடைக்கணும், எல்லாரும் வசீகரிக்க தகுந்த மாதிரி உருவம் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே உள்ள கிணற்றுல போய் நீராடி சிவனை வழிபடுவதன் மூலியமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து சிறப்புகள் வந்து இருக்குது. கல்வியில் மேல் நோங்கி வரணும் அப்படின்னாலும் இந்த ஸ்தல தீர்த்தத்தில் வந்து நம்ம வந்து ஜலத்தை வந்து தலையில் தெளிச்சுட்டாலே அவ்வளோ வெற்றி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கண்டியர் வழிபட்ட ஸ்தலம். ஆமணக்கு கொட்டை செடியின் கீழே வந்து லிங்கம் வெளிப்பட்டதுனால இந்த ஊர் கொட்டையூர் ஆனது அப்படின்னு வந்து ஒரு சொல்கிறாங்க. பத்ரியோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவாக காட்சி தந்ததால இறைவன் கோடீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. மூலவர் வந்து பார்த்திங்கனாக்க மூலவரோட மீது அந்த பானம்லாம் இருக்கும்ல, அந்த பானம் முழுவதிலும் அந்த காயோட கொட்டை கொட்டையாக காஞ்சா மாதிரி வந்து காணப்படுதான். அங்கே வந்து அம்பாள் பந்தாடு நாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அம்பாள் சிலையில் ஒரு கால் பந்தை உதைப்பது போன்ற தோற்றத்தில் வந்து இருக்கு. செய்த பாவங்களை தன்னோட காலால் எட்டி உதைத்து அருள் செய்பவள் அப்படிங்கிற பொருளில் இங்கே வந்து சிலை வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் பதக்கங்கள் நிறைய பெறணும், உலகம் முழுக்க வந்து என்னோட பேர் வந்து சிறப்பாக வந்து பேசப்படணும், விளையாட்டில் நான் ஜெயிக்கணும், உலக பிரசித்தி பெற்று ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அம்மனை வந்து வழிபட்டு வந்து வேண்டிக்கிட்டு போனாக்க விளையாட்டில் வெற்றியாளராக திகழ முடியும்னு சொல்கிறாங்க. இங்குள்ள அமுத கிணறு தீர்த்தத்தில் தலையில் தெளிச்சு கொண்டாலே போதும், புறந்தூய்மை மட்டுமின்றி அகந்தூய்மை கிடைப்பதாக நம்பிக்கை இருக்குது. கல்வியில், அறிவில், ஒழுக்கம் ஆகியவற்றை வந்து மேம்படணும் அப்படின்னா இந்த தீர்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப அருள்பாலிக்க விதமாக நம்ம அந்த தீர்த்தத்தை வந்து தெளிச்சுக்கும் போதும் குளிக்கும் போதும் அதுக்கான சக்தி வந்து நமக்கு கிடைக்குதுன்னு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. அருமையான சிவஸ்தலங்க. விளையாட்டில் வெற்றி ஆகணும், நம்மளோட உருவம் வந்து அழகாக வனப்பாக அனைவரையும் வசிக்கிற அளவுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்தலம் இறைவன் வந்து உதவி பண்ணுறாங்க. அதே மாதிரி கல்வியிலையும் பண்புலையும் நல்ல பேர் வாங்கணும், கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாலும் இந்த ஸ்தல இறைவன்கிட்ட வேண்டினாக்க நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் நம்ம மனசில் வந்து தோன்றதுக்கு இறைவனோட அருள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அருமையான ஊர், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிவஸ்தலம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும், உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய கோவில்கள் இன்னும் நிறைய நிறைய இருக்குங்க. நான் அதை பற்றி வரிசையாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசுனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக செய்திகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.